அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தேடல் நண்பர்கள் யூடியூப் சேனல் வந்து நான் உங்கள் அன்பு. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெரிந்து செயல்வகை அப்படிங்கிற இந்த அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி இருக்கிற அதிகாரங்கள் எல்லாம் ப்ளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி கீழே லிங்காக கொடுத்துட்றேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம T N P S C group two and group four syllabus இல் கொடுத்துருக்க tamil இருபத்தஞ்சி அதிகாரங்களில் ஒவ்வொரு அதிகாரமாக டெய்லி ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது தான் தெரிந்து செயல்வகை அப்படிங்கிற அதிகாரம். சரிங்களா? முதல்ல தெரிந்த செயல்வகை அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். தெரிந்த செயல்வகைன்னா வேறு ஒன்றுமே இல்லை, ஆராய்ந்து செயலாற்றும் முறை. என்னது? ஆராய்ந்து செயலாற்றும் முறை. இதுதான் தெரிந்து செயல்வகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? வாங்க ஒவ்வொரு குறளை பார்ப்போம். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்று. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியம் ஊதியமும் சூழ்ந்து செயல். அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு செயலை செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த செயல் செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், என்ன அழிஞ்சு போகும் அப்படிங்கிறத முதல்லயே தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கு அப்புறம்தான் அதுக்கு பின்ன கிடைக்கிற ஊதியத்தை ஆராய்ஞ்சு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் சமையல் பண்ண போகிறீங்க, எதுவுமே தெரியாமல் சமையல் பண்ண போகிறது வேறு, தெரிஞ்சுட்டு சமையல் பண்ண போகிறத விட. இப்போ நீங்கள் சமையல் பண்ண போகும்போது உங்கள் கையில் அந்த சமையலுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுவீங்களா? அதே மாதிரி தாங்க நம்ம இந்த செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கா, இந்த செயல் செஞ்சோம்னா எது நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும், அதிலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு, அதாவது ஆராய்ஞ்சு செயல்பட வேணும் அப்படிங்கிறது தான் ஊதியமும் சூழ்ந்து செயல் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி ரெண்டு. தெரிந்த இனத்தோடு தேர்ந்தார் எண்ணி செய்வார் கரும்பொருள் யாதொன்றும் இல். பாருங்கள், தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார் கரும்பொருள் யாதொன்றும் யாதொன்றும் இல் அப்படிங்கிறாங்க. அதாவது வேறு ஒன்றுமே இல்லை, தான் சேர்ந்து கொண்ட நிர்வாக சுற்றத்தோரோடு ஒரு செயலை ஆராய்ந்து திட்டமிட்டு செய்பவருக்கு செய்ய முடியாத செயல் என்று எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம எந்த ஒரு செயலை தொட செய்யணும் அப்படின்னு நினச்சி விருப்பப்பட்டாலும் சரி, அந்த செயலை நமக்கு முன்னாடி யார் செஞ்சுருக்காங்க, அந்த திறனில் அந்த செயலை செய்கிறதுக்கான திறனில் யார் நல்லா தெரிஞ்சிருக்காங்க, அப்படிப்பட்ட வல்லுநர் யார் அப்படிங்கிறவங்கள தெரிஞ்சு அவங்கக்கிட்ட கேட்டு அதை நம்ம அறிஞ்சிக்கிட்டு நாமளும் அதை முழுமையாக ஆராய்ஞ்சி செய்யணும். சரிங்களா? அவங்கள்ட்ட கேட்டு அப்படியே பண்ணிடக்கூடாது. அவங்கள என்ன சொல்கிறாங்களோ கேட்டுட்டு அதை ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் நாம் நம்மளோட முழு முயற்சியோட ஒரு செயலை செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு செய்ய முடியாத செயல் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா? தெரிந்த இனத்தோடு தேர்ந்தெண்ணி செய்வார் கரும்பொருள் யாதொன்றும் இல்லை. சரிங்களா? குறள் எண் நானூற்றி அறுபத்தி மூணு. ஆக்கங்கருதி முதலிலக்கும் செய்வினை ஊக்கார் அறியாருடைய ஊக்கார் அறிவுடையார். பாருங்கள், ஆக்கங்கருதி முதலிலக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார் அப்படிங்கிறாங்க. அதாவது நமக்கு வரப்போகிற லாபத்தை எண்ணி, அது இருக்கிற முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு இது உங்களுக்கு தெரியாத ஒரு பங்குலேயோ இல்லை தெரியாத ஒரு அசட்லேயோ ஏதோ ஒரு பொருள்லையோ நிலத்துலையோ எதில் ஒரு இடத்துல தெரியாத ஒரு இதில் போட்டால் லாபம் வரும் அப்படிங்கிறத யாரோ சொல்கிறாங்கள கேட்டுட்டு நான் இல்லை நம்மளுக்கு நமக்கு நல்லா தெரிஞ்ச இதாக இருந்தாலும் சரி, நமக்கு இதில் போட்டால் கண்டிப்பாக முதல் நம்ம இதில் முதல் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தாலும் நம்ம கையில் இருக்கிற மொத்த முதலையும் போட்டு அந்த செயலை செய்யக்கூடாது. மொத்த முதலையும் போட்டு செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு இழப்பு ஏற்படும். சரிங்களா? அதனால தான் நமக்கு எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி நம்மக்கிட்ட இருக்கிற மொத்த முதல், அதாவது நம்மளோட மொத்த முதல்னு சொல்லுவோம்ல, இப்போ ஒரு தொழில் தொடங்குறதுக்கு தேவையான காசு அப்படிங்கிறத முதல் சொல்லலாம், அதை தான் சொல்கிறாங்க. மொத்த முதலையும் இழந்து விடுறது மாதிரிக்கான செயலை யார் அறிவுள்ளவர்கள் செய்ய மாட்டார் அப்படிங்கிறது தான் ஆக்கங்கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி நான்கு. தெளிவில்லாதனை தொடங்கார் இழிவனும் ஏதாப்பாடு அஞ்சுபவர். மறுபடியும் சொல்கிறேன், தெளிவில்லாதனை தொடங்கார் இழிவனும் ஏதாப்பாடு அஞ்சுவார். அதாவது வேறு ஒன்றுமே இல்லை, தனக்கு அவமானம் அப்படிங்கிற குற்றம் வரும் என்று பயப்படுபவர் நம்பிக்கை இல்லாத செயலை செய்ய தொடங்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? யார் தனக்கு ஏதாச்சும் ஒரு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், அப்படின்னு நினச்சி பயப்படுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு எந்த இது மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு ஒரு செயல் மேலே செய்கிறதுல நம்பிக்கை இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன தான் பண்ணாலும் அவங்க அந்த செயலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறாரு. தெளிவில்லாதனை தொடங்கார் இழிவனும் ஏதா பாடஞ்சுபவர் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறள் எண் நானூற்றி அறுபத்தி அஞ்சு. வகையறை கோலாத்தொழுல் வகையறை கோலாத்தொழுகல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு பாத்தி படுப்பதோர் ஆறு. அதாவது முறையாக திட்டமிடாது ஒரு செயலை செய்ய தொடங்குவது, அதுக்கு மட்டும் இல்லாமல் வளரும் நிலத்திலே எதிரணியரை நிலம்பரச் செய்யும் வழியாகும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதாவது நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடியே அந்த தொழில் செய்கிறதுக்கான அனைத்து கூறுகளையும் நன்கு ஆராய்ஞ்சு செஞ்சுருக்கணும். சரிங்களா? அதுதான் நல்லா திட்டமிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆராயாமல் நம்ம தொழில் தொடங்கணும் அப்படின்னா அந்த தொழில் துறையில் பகையை பாத்தி கட்டி பயிரிடுவது போன்ற வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி பகையை பாத்தி கட்டி வளர்க்குற மாதிரியான செயலை அது செஞ்சிடும் அப்படிங்காங்க. பாருங்கள், அப்போது நம்ம எதை செஞ்சாலும் திட்டமிட்டு செய்யணும். இதுக்காகத்தான் படிக்கும்போது சும்மா ஏனாதோனு படிக்காதீங்க. நமக்கு கொடுத்துருக்க நம்மக்கிட்ட கையில் இருக்கிற திட்டம் என்னது, நம்மளோட syllabus தான். ஸோ அந்த syllabus படி ஒழுங்காக படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் நம்மளால் தேர்ச்சி பெற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு தேவையில்லாமல் நம்மளே உள்ளே போட்டு சும்மா குழம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் திட்டமிட்டு ஒரு செயலை செய்ய தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஆறு. செய்யத்தக்க அல்ல செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடுங் செய்யத்தக்க செய்யாமை யானுங்கெடும். பாருங்கள், செய்யத்தக்க அல்ல செய்ய கெடுஞ் செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படிங்கிறாங்க. அதாவது செய்யக்கூடாதவற்றை செய்தாலும் செய்ய வேண்டியதை செய்ய விடா செய்யாமல் விட்டாலும் என்ன வரும், அழிவு வரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நாம் எந்த செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெரிய முன்னோர்கள் அது அறிஞர்கள் சொல்கிறாங்களோ அந்த செயலை நம்ம செய்யக்கூடாதது, சரிங்களா? அப்படி செய் அவங்க செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்தை போய் நம்ம செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அழிவு வரும். அதே மாதிரிக்க அவங்க என்ன செய்யணும்னு சொல்கிறாங்களோ அந்த செயலை செய்யாமல் விட்டாலும் அழிவு வரும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? இதை இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். சாப்பாட்டில் உப்பு போடணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாதம் பொங்கும் போதே உப்பு போட்டு போகணும் அப்படிங்கிறது நல்லா தெரியும், சரிங்களா? நம்ம வீட்டில் அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க, உப்பு இந்த அளவுக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், செய்யக்கூடாதுன்னு சொல்ல உப்பு கை நிறைய சும்மா அளவு பார்க்காம இல்லை அம்மா இதுக்கு முன்னே யாரும் சமைச்சிக்கிட்டு இருந்த அம்மா சமைச்சிருக்காங்க இது பண்ணியிருக்காங்களா, உப்பு போட்டாங்களா இல்லைங்கிறத கேட்காம நாமளாக செய்யக்கூடாததை செய்த மாதிரிக்கு நம்மளாக கொண்டே அள்ளி உப்பை போட்டுறக்கூடாது. என்ன ஆகிரும், கடைசி அந்த சாதமே வம்பாக போயிடும். அதே மாதிரிக்க அம்மாட்ட கேட்கவும் செய்யாமல் நம்மளும் உப்பு எடுத்து கரெக்டாக அளந்து போடாமல் இருந்தோம்னா அந்த சாதம் சாப்பிட்றதுக்கு உகந்ததாகவும் இருக்காது, சப்புன்னு இருக்கும், சரிங்களா? அதுதான் சிம்பிளாக சொல்ல வர்றாரு. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதை செய்யக்கூடாது, எதை செய்யணும்னு சொல்லுவாங்களோ கண்டிப்பாக அதை செய்யணும். அப்படி செய்யாமல் விட்டாலும் நமக்கு கண்டிப்பாக அழிவு வரும் அப்படிங்கிறது தான் செய்யத்தக்க அல் செய்யத்தக்க அல்ல செய்யக்கடும் செய்யக்கெடும் செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஏழு. எண்ணி துணிய கர்மம் துணிந்தபின் எண்ணுவது என்பது எண்ணுவோம் என்பது இழுக்கு. முக்கியமான ஒரு tirukkural, எண்ணி துணிய கர்மம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அதாவது நம்ம ஒரு செயலை செய்ய முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதற்கான வழிகளை அறிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த செயலை செய்ய தொடங்கணும். அப்படி இல்லை நம்ம ஒரு செயலை செய்ய தொடங்கிட்டோம்னா அது பற்றி எண்ணிக்கொள்வோம் அப்படிங்கிறது என்பது குற்றம். சிம்பிளாக சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னாடியே நல்லா ஆராய்ஞ்சு திட்டமிட்டு அதற்கு பிறகு தான் எந்த செயலையும் செய்ய தொடங்கணும். ஒரு செயலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு கருதுறது வந்து மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறத தான் எண்ணுவது என்பது இழுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ நம்ம நாளை பின்ன ஆஃபீஸராக ஆகி ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இது கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குற ஒரு ஜிஓவோ இல்லை வேறு ஏதோ நீங்கள் ஒரு இதை உங்கள் முயற்சியில் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதனால் என்ன வரும் என்ன வராது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வழிமுறையில அறிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த செயலை செய்ய தொடங்கணும். அப்படி இல்லை அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டுருவோம் அது வாட்டில் நடந்துடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா நமக்கு தான் பிரச்சனை வரும். அதுதான் அந்த இடத்துல சொல்ல வர்றாரு, சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருத்தா வருத்தம் ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு செயலை செய்து முடிக்கிற வழியை அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப்போகும். சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யும்போது உரிய வழிமுறைகளால் மு முயலலாம், சரிங்களா? இதுதான் அதற்கான வழிமுறை. இப்போ என்ன பண்ணுறது, சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு கூட சொல்லிடுவோம். இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க, சரிங்களா? அந்த வீடு கட்ட போகிற இடத்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை கரெக்டாக சமன் செய்து அதுக்கப்புறம் கீழே வானம் தோண்டி கல் போட்டு கல் கட்டி கீழேருந்து கல் போட்டு நிரப்பி கரெக்டாக கட்டி இத்தனை மூட்டை சிமெண்ட்டுக்கு சரி இத்தனை மூட்டை மணலுக்கு இத்தனை மூட்டை சிமெண்ட்டு போடணும்னு கரெக்டாக தெரிஞ்சு இந்த மாதிரிக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கலாம் வீடு இருக்குது. அந்த ப்ரொசீஜர் படி வழிமுறைப்படி நம்ம படி ஒவ்வொரு படிப்படியாக செய்யணும், சரிங்களா? அப்படி படிப்படியாக செய்கிறத கரெக்டாக செய்யணும். அப்படி செய்யாமல் சும்மா நான் இஷ்டத்துக்கு சும்மா வெறுமனே கீழே தரை மட்டும் இருக்குது, தரை சும்மா ஒரு போல் சமப்படுத்திட்டு வானம் தோண்டாமல் நான் இந்த தர சமமாக இருக்க தரையிலேருந்து மேலே வீடு கட்டுறேன் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வீடு கட்ட ஆரம்பித்தா கண்டிப்பாக ஒரு நாள் பிரச்சனையில் வந்து முடியும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்போ எவ்வளோ பேர் வந்து முயற்சி செஞ்சாலும் அந்த வீட்டை கட்டி முடிக்க முடியாது, சரிங்களா? அதை தான் இந்த இடத்துல ஆற்றின் வருத்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார் நமக்கு, சரிங்களா? இந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடியும் அதை பற்றி அதை எப்படி நல்லதாக கெட்டதாங்க பார்த்துட்டு என்ன பண்ணணும், அந்த செயலை எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தொடங்க ஆரம்பிக்கணும். எப்படி தொடங்கணும்னு தெரியாமல் அரைகுறையாக அது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணோம்னா கண்டிப்பாக பிரச்சனையில் தான் வந்து முடியும். அப்புறம் நாளை பின்ன யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நன்றற்றால் நன்றற்றால் உண்ணுவதவரும் நன்றற்றால் உள்ளுவந்தவருண்டவர் தவறுண்டவர் பண்பறிந்தாற்றா கடை. நன்றற்றால் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், சரிங்களா? அதாவது அவரவர் குணநலன்கள் அறிந்து செயல் ஆற்றாவிட்டால் நல்லது செய்வதிலும் பிழை நேர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒருவருடைய இயல்பு என்னென்னு தெரிஞ்சு ஆராய்ஞ்சு அவருக்கு ஏற்ற மாதிரிக்கு நம்ம செயல் செய்யணும். அப்படி இல்லைன்னா நல்லது செஞ்சால் கூட தப்பாக போயிடும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? அதாவது அடிக்கடி சொல்லுவாங்கள்ல, நிறைய கேட்டிருப்பாங்களா, தேளோட தேளோட குணம் வந்து யாரும் அதை தொட்டால் அது டிஸ்டர்ப் பண்ணால் அது கொத்துறது தான், சரிங்களா? அதுக்கிட்ட போய் நீ கொத்தாத, நான் உனக்கு நல்லது தான் செய்கிறேன் அப்படின்னு செஞ்சு போய் செஞ்சாலும் அது நம்மளை கொத்தத்தான் செய்யும். அதே மாதிரி தான் ஒரு மனிதர்கிட்ட நம்ம பழகுறோன்னா அவரோட குணநலன் என்னென்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அவரை நம்ம கையாள தெரியணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு சரியான விடை கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்ம நல்லதே செஞ்சாலும் தவறு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சேரும், சரிங்களா? அதனால தான் நன்றற்றால் வந்து தவறுண்டாரும் பண்பறிந்த ஆற்றா கடை. ஒருத்தவனோட பண்பை அறிந்து அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அவங்களுக்கு நாம் உதவி செய்யணும். இல்லைன்னா நல்லா செஞ்சாலும் கெட்டதாகவே முடியும், சரிங்களா? அடுத்து குறள் எண் நானூற்றி எழுபது. எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொல்லாத கொல்லுலகு. எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொல்லாத கொல்லுலகு. அதாவது தான் தகுதிக்கு பொருந்தாத வழிமுறைகளை செய்தால் மக்கள் அதை இகழ்வார். அதனால் மக்கள் இகழாத வழிமுறைகளை எண்ணி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், தன்னோட தகுதிக்கு பொருந்தாத வழிமுறைகளை செய்தால் மக்கள் இது பண்ணுவாங்க. அதாவது ஒரு ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தகுதி அப்படிங்கிற ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த தகுதிக்கு பொருந்தாத செயல் புரிவதை வந்து சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எனவே நம்ம தகுதிக்கு எது ஏற்புடையதாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு, பிறர் இகழாத செயல்கள் என்னென்னங்கிறதையும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம அந்த செயலை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாதுலகு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் அந்த இடத்துல நமக்கு சொல்கிறார், சரிங்களா? வாங்க மொத்த திருக்குறளையும் பார்த்துருவோம். அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ரெண்டு. தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணி செய்வார் கரும்பொருள் யாதொன்றும் இல். குறள் எண் நானூற்றி அறுபத்தி மூணு. ஆக்கங்கருதி முதலிழுக்கும் செய்வினை ஊக்க ஊக்காரறிவுடையார் வினை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி நான்கு. தெளிவில்லாதனை தொடங்கார் இழிவனும் ஏதாப்பாடஞ்சுபவர். குறள் எண் நானூற்றி அறுபத்தி அஞ்சு. வகையறா கூடாதொழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோராறு. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஆறு. செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும் செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஏழு. எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. குறள் எண் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருந்த வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நன்றற்றால் உழுந்தவருண்டானவர் பண்பறிந்தாற்றா கடை. குறள் எண் நானூற்றி எழுபது. எல்லாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொல்லாத கொல்லா உலகு. சரிங்களா? இதோட இன்றைக்கி பார்க்க வேண்டிய தெரிந்து செயல்கள் அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சிச்சு. நாளைக்கு வந்து இன்னா செய்யாமை பார்த்துடலாம், சரிங்களா? இன்னும் நமக்கு ஒரு இன்னா செய்யாமை, கோடா நட்பு, உழவு அப்படின்னு சொல்லி ஒரு மூணே மூணு அதிகாரம் தான் இருக்குது. அதையும் சீக்கிரமாக முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற tirukkural அதிகாரங்கள் தினமும் ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரிங்களா? இல்லை மற்ற tirukkural அதிகாரம், அதாவது மொத்தம் முப்பத்தி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரமும் பார்த்துருவோமா, இல்லை இந்த இருபத்தஞ்சி மட்டும் போதுமா அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாம் முக்கியமான அதிகாரங்கள், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க அதிகாரங்கள்னு சொல்லி ஒரு நாலஞ்சாறு அதிகாரங்கள் இருக்குது. அந்த அதிகாரங்கள் மட்டும் வேணும்னா சொல்லுங்கள், அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இருபத்தி syllabus இல் இருக்க இருபத்தஞ்சி அதிகாரம் மட்டும் போகணுமா, இல்லை எக்ஸ்ட்ரா tirukkural கிளாஸ் வேணுமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இன்னும் நம்ம ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணலை, ஹிஸ்ட்ரியும் ஸ்டார்ட் பண்ணல, இலக்கணமும் ஸ்டார்ட் பண்ணலை, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிறணும். ஆனால் டெய்லி காலையில் இலக்கணம் போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கரெக்டான டயத்துக்கு வந்து சேரும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவும் சரி, நம்மளோட சேனலையும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் நம்மளை மாதிரிக்கே படிக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச aspirant எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.